Hi friends, நாம் இப்போ உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடிய ராகி சிமிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நம்ம இப்போ தேவையான அளவுக்கு ராகி எடுத்துக்கிறோம். நான் இப்போ வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் உப்பு, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதம் இருக்கணும். இப்போ ஒரு கவரில் நல்லெண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்ருக்கேன். இது மேலே தான் நம்ம போட்டு சப்பாத்தி மாதிரி தட்டணும். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நல்லா தட்டி தட்டி எடுத்துக்கோங்க அடைய. இப்போ தோசை கடாயில் எண்ணெயை விட்டுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அடுத்தது அதில் ராகி மாவு நம்ம தட்டி வச்சுருக்கிற அடையை போட்டுருங்க. போட்டு நல்லா சூடு பண்ணி திருப்பி திருப்பி போடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வரணும். உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. இது கூட ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன் நான். அதையும் இது கூட சேர்த்து ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் இது கூட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து ரெண்டு கைப்பிடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கணும். இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா நமக்கு ஒன்றரை கைப்பிடி போட்டாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நல்லா உருண்டை பிடிக்கணும். நல்லா டைட்டாக உருண்டை பிடிக்கணும். இந்த பண்ணு
ம் போய் எப்படியாச்சும் பண்ணாருங்க. இது ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
பண்ணு பண்ணு ரொம்ப அழுத்தினா உடஞ்சி போயிடும்.
ம் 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 ம்.
டேய், ஒரே கையில் பண்ணா.
ம், என்னவா வரவே மாட்டேதே.
ம்.
குட்டியா. அம்மா, இது வட எனக்கு வட மாட்டேது.
ம்.
ஆனால் இந்த ஷேப்ல தான் வருது.
சரி, ஏதோ ஒரு ஷேப் இருந்தால் சரி.
ஆனால் பட்டு தான் முக்கியம்.
பண்ணுறது தான் முக்கியம்.
பத்தியா?
ம்.
நல்லா இல்லையா?
சூப்பராக இருக்குது, கொழுக்கட்டை மாதிரியே இருக்குது.
கொழுக்கட்டையா?
ஆமாம்.
கொழுக்கட்டையா? நிறைய கொழுக்கட்டைலாம் செய்யும். சாரி, பீன்ஸ். கத்து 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 கத்து. கொழுக்கட்டை. ஆனால் என்னவா?
எத்தனை கொழுக்கட்டை?
ஆ,
எத்தனை கொழுக்கட்டை சாருக்கு?
டூ கொழுக்கட்டை. இப்போ டூ கொழுக்கட்டை தான் பத்து.
ம். யாருக்குப்பா இந்த கொழுக்கட்டை?
உனக்கு.
எனக்கா? Thank you.
என்னம்மா பண்ற? ஃபோட்டோ எடுத்தியா?
ம். நீ பண்ணுற சேட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு காமிக்கிற.
ஓகேம்மா.
சூப்பர்மா.
எப்படிம்மா?
காட்டு.
தெரியல.
ஏ நைஸ்டா.
ஓகேயா? இந்த ரவுண்ட் வந்து நான் தான் செஞ்சேன். இப்போ இது நான் சாப்பிட்டு பார்க்க போறேன்.
என்ன ரியாக்ஷன்?
ம், நல்லா இருக்கு. இது பேர் ராகி சிமிலி. வீட்டை ட்ரை பண்ணிப்பாங்க. மறக்காம இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் போட்டு, லைக் போட்டு, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
<laughs>